ஹாய் ஹலோ வணக்கம், welcome to the channel Jassi and Charles. நான் உங்க ஜெஸ்ஸி. நாம இன்னிக்கு தமிழக வெற்றி கழக முதல் மாநாடு அப்டேட் பார்க்க போறோம். காவல்துறை தரப்பில் கேட்கப்பட்ட இருபத்தொன்று கேள்விகளுக்கு கட்சி தரப்புல விளக்கமா பதில் அளிச்சிருக்காங்க. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு நடத்துவதற்கான இடம் தேர்வு செய்யப்பட்டு இருக்கு. வருகிற இருபத்து மூன்றாம் தேதி மாநாட்டை நடத்த கட்சி நிர்வாகிகள் தயாராகி வராங்க. இதற்கான அனுமதி மற்றும் பாதுகாப்பு கேட்டு விழுப்புரம் மாவட்ட கலெக்டர், போலீஸ் சூப்பிரண்டு அலுவலகங்கள்ல அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், அப்புறம் மாவட்ட செயலாளர்கள் மனு அளிச்சிருந்தாங்க. இதையடுத்து விழுப்புரம் மாவட்ட போலீஸ் அதிகாரிகள் மாநாடு நடைபெறும் இடத்தை ஆய்வு செய்தனர். தொடர்ந்து மாநாட்டுக்கான அனுமதி போலீசாரால் பரிசீலிக்கப்பட்டு வந்த நிலையில் கட்சி பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்துக்கு இருபத்தொன்று கேள்விகள் கேட்டு விழுப்புரம் மாவட்ட போலீசார் கடிதம் அனுப்பினர். அதில் மாநாட்டு பந்தலின் நீளம், அகலம், பங்கேற்போரின் எண்ணிக்கை, மேடையில் அமர்பவர்கள் யார் யார், முக்கிய பிரமுகர்கள் வரும் நேரம், வழி, அவர்கள் வரும் வாகனங்கள் நிறுத்துவதற்கு செய்யப்பட்ட வசதிகள், எந்தெந்த பகுதியில் வாகன பார்க்கிங் வசதி செய்யப்பட்டுள்ளது, எத்தனை வாகனங்கள் நிறுத்தலாம், குடிநீர் வசதி, உணவுக்கூடம், கழிப்பிட வசதி, மருத்துவ வசதி, அவசர ஆம்புலன்ஸ் வசதி, நிலத்தின் உரிமையாளரிடம் பெறப்பட்ட அனுமதி கடித விபரம், மாநாட்டு இருக்கைகள் வசதி என்பது உள்ளிட்ட இருபத்தொன்று கேள்விகள் கேட்கப்பட்டு இருந்தன. இந்த கேள்விகளுக்கு ஐந்து நாட்களுக்குள் பதில் தர வேண்டும் என்றும் போலீசார் அறிவுறுத்தி இருந்தனர். இந்த நிலையில் காவல்துறை தரப்பில் கேட்கப்பட்ட இருபத்தொன்று கேள்விகளுக்கும் விஜய் தரப்பில் விளக்கமாக பதில் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த பதில்கள் அடங்கிய கடிதத்துடன் இன்று கட்சி பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் சென்னையில் இருந்து விழுப்புரம் புறப்பட்டு சென்றார். போலீஸ் அதிகாரிகளை சந்தித்து விளக்கங்கள் அடங்கிய பதில் கடிதத்தை அவர் கொடுத்தார். விஜய் தரப்பில் அளிக்கப்பட்ட கடிதத்தை பெற்றுக்கொண்ட போலீசார் ஆவண செய்வதாக தெரிவித்தனர். மாநாடு நடக்கும் இடத்துக்கு போலீசார் மீண்டும் சென்று ஆய்வு செய்வார்கள் என்று தெரிகிறது. அதன் பிறகு முறைப்படி தவெக மாநாட்டுக்கு அனுமதி வழங்கி அதிகாரபூர்வ கடிதம் போலீஸ் தரப்புல கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கலாம். மீண்டும் நாம அடுத்த வீடியோல சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.